வணக்கம். காட்டு யானம் அரிசி வச்சு இன்றைக்கி ஒரு நியூ ரெசிபி பண்ண போகிறேங்க. காட்டு யானம் அரிசின்றாலே அது யானை பலம் உடையது. அந்த காட்டு யானம் அரிசி வச்சு அது மட்டும் இல்லாமல் மல பலாக்கொட்டை, மல்லாட்டை இதெல்லாம் சேர்த்து ஒரு நியூ ரெசிபி நான் செய்ய போகிறேங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கணும். கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா தாளி போட்டுக்கணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா பாதி வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியும் சேர்த்துடலாம். இதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வருது. நான் இதில் வந்து ஊற வச்ச மல்லாட்டையும் இதில் சேர்த்துட்றேன். இதில் வந்து நமக்கு வந்து ப்ரோட்டீன் சத்து நமக்கு நிறைய கிடைக்குதுங்க. அதனால் இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு இதையும் நல்லா வதக்கணும். கூடவே கொஞ்சம் பலாக்கொட்டையும் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. காட்டு யானம் அரிசியே நமக்கு வந்து நல்ல யானை பலம் உடையது. அந்த யானை அந்த காட்டு யானம் அரிசி வந்து பிபி சுகரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கறிகளை நம்ம சேர்க்கறதுனால நமக்கு வந்து நிறைய விட்டமின் சத்து, ப்ரோட்டீன் சத்துக்கெல்லாம் நமக்கு உடம்புக்கு கிடைக்குது. இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்துடலாம். இது வந்து நம்ம வீட்டிலே செய்கிற குழம்பு மிளகாத்தூள் தான். இதையும் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் பூண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா வதக்கிக்கணும். இதிலே கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துடலாம். இந்த காட்டு யானம் அரிசியை நல்லா கழுவி உள்ளுரே வீட்டுக்குள்ளரே காய வச்சு மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து, அது மட்டும் இல்லாமல் வந்து குக்கரில் வந்து ஒரு பத்து விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இது நல்லா கொதிச்சு வருந்தோடனே இதை வந்து இதை சேர்த்துடணும். நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச காட்டு யானம் அரிசியை இதில் சேர்த்துடலாம். கடைசியாக பெருங்காயத்தூளையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு குக்கர் வந்து ஒரு விசில் வரட்டுன்னு மூடி வச்சிடலாம். விசில் போட்டு மூடிடலாம். ஒரு விசில் வந்தோடனே திறந்து எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடணும். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த அரிசியை வச்சு கஞ்சி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு விதமான கஞ்சி செய்யலாம். ஒன்று இனிப்பு, ஒன்று உப்பு. அது மட்டும் இல்லாமல் இதை சாதமாக வடிச்சிங்கனாக்கா இது வந்து துவையல், காரக்குழம்பு இதுக்கு தாங்க செட் ஆகும். அப்புறம் தயிர் சாதத்துக்கு நல்லா செட் ஆகும்.
மற்ற சாம்பாரோ ரசமோ கூட்டலோ இதுக்கு வந்து செட் ஆகாது. அதனால தான் இது நான் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் யோசித்து நானே செஞ்சு ரெடி பண்ண இது ரெசிபிங்க. இது ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.